Hello friends, welcome to Jayasakthi's Kitchen and vlogs. இந்த வீடியோவில் எம்மியான முள்ளங்கி சட்னி எப்படி செய்கிறதுன்னு தான் பார்க்க போகிறோம். இந்த சட்னி இட்லி தோசை கூட சாப்பிடும்போது ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். இது ஒரு தடவை ப்ரிப்பேர் பண்ணி பார்த்தீங்கன்னா அடிக்கடி ப்ரிப்பேர் பண்ணுவீங்க, அந்தளவுக்கு டேஸ்டியாக இருக்கும். இதில் முள்ளங்கியில் நீர்ச்சத்து நார்ச்சத்து ரெண்டுமே அதிகமாக இருக்குது. இந்த ஹெல்த்தியான சட்னி எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஒரு கடாயில் 2 ஸ்பூன் ஆயில் சேர்த்துக்கோங்க. ஆயில் சூடானதும் ஒரு ஸ்பூன் உளுத்தம்பருப்பு, ஒரு ஸ்பூன் கடலைப்பருப்பு சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க. அது கூட உங்கள் காரத்துக்கு தேவையான அளவு காஞ்ச மிளகாய் சேர்த்துக்கோங்க. நான் 3 காஞ்ச மிளகாய் சேர்த்துருக்கேன். ஒரு நெல்லிக்காய் சைஸ் புளி சேர்த்துக்கோங்க. கலர் நல்லா சேஞ்ச் ஆகிற வரைக்கும் ஃப்ரை பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் இதை ஒரு மிக்சி ஜாருக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கோங்க. அது ஆறட்டும். அதுக்குள்ளே மற்றதெல்லாம் நம்ம வதக்கிக்கலாம். ஒரு 7-8 சின்ன வெங்காயம் எடுத்து தோல் உரித்து அதை சேர்த்துக்கோங்க. ஒரு 5 பூண்டு பல் சேர்த்துக்கோங்க. 2 கொத்து கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. நல்லா வதக்கிக்கோங்க. அதுக்கப்புறம் 2 சைஸ் மீடியம் சைஸ் முள்ளங்கி எடுத்து தோல் சீவி வாஷ் பண்ணி பொடி பொடியாக கட் பண்ணி வச்சுக்கோங்க. 2 மீடியம் சைஸ் முள்ளங்கி மட்டும் இருந்தால் போதும். அதையும் பொடியாக கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. வதக்கி செய்யும்போது டேஸ்ட்டு ரொம்ப நல்லாயிருக்கும். இது முள்ளங்கி சட்னின்னு நம்ம சொன்னால் தான் தெரியும், மற்றவங்களுக்கு தெரியவே தெரியாது. சில பேர் வாசனைக்காக முள்ளங்கி சாப்பிட்றத அவாய்ட் பண்ணுவாங்க. ஆனால் இது மாதிரி சட்னியாக செஞ்சு தரும்போது எல்லாருமே விரும்பி சாப்பிடுவாங்க. ஒரு 3/4 ஸ்பூன் தூள் உப்பு சேர்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் நம்ம இந்த சட்னியில் ஒரு சின்ன துண்டு தேங்காய் பொடி பொடியாக கட் பண்ணி சேர்க்க போகிறோம். அப்புறம் ஒரு கைப்பிடி கொத்தமல்லி நல்லா வாஷ் பண்ணி ரெடியாக எடுத்து வச்சுக்கோங்க. கொத்தமல்லி நிறைய சேர்க்கும்போது கொத்தமல்லியோட வாசனை தான் இந்த சட்னியில் டாமினேட் பண்ணும், முள்ளங்கி வாசனையே தெரியாது. அதனால் நிறைய கொத்தமல்லி சேர்த்து அதையும் வதக்கிக்கோங்க. இந்த கொத்தமல்லி சேர்க்குறதால சட்னி டேஸ்ட்டாகவும் இருக்கும், கலரும் அழகாக இருக்கும், டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும். கண்டிப்பாக அந்த கொத்தமல்லியை மட்டும் அவாய்ட் பண்ணாமல் சேர்த்துக்கோங்க. வதக்கும் போதே நல்லா வாசனை வரும். நல்லா வதக்கிக்கோங்க. ஒரு 3 மினிட்ஸ் நல்லா வதக்கினதும் எல்லாம் பச்சை வாசனைலாம் போயிடும். ஏற்கனவே நம்ம மிக்சி ஜாரில் ஆற வச்சுருக்கோம், அது கூட இதையும் ஆற வச்சு சேர்த்துக்கோங்க. எல்லாத்தையும் ஒன்றா சேர்த்து அரைச்சி எடுத்துக்கோங்க. கடுகு, உளுத்தம்பருப்பு, கருவேப்பிலை சேர்த்து தாளிச்சிக்கோங்க. இது வாசனை ரொம்ப நல்லாயிருக்கும். கண்டிப்பாக இதை ட்ரை பண்ணி பாருங்கள். இது உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் கூட ஷேர் பண்ணுங்கள். எங்கள் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.
Thanks for வாட்சிங். Have a nice day.